வணக்கம். இன்றைய தினம் குழந்தை வரம் தரும் சிவன் கோயிலை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். குல விருத்திக்கும் குடும்பத்தினரின் செழிப்புக்கும் முன்னோரின் ஆசீர்வாதம் அவசியம். அவர்களின் ஆசீர்வாதத்தாலேயே நம் சந்ததியின் எதிர்காலம் மிகவும் சிறப்பாக அமையும். பித்ரு வழிபாடுகள் மூலம் அவர்களின் அருளை பெறுவோர் சீரும் சிறப்புமாக வாழ்வார்கள். அவர்களின் சந்ததியினரும் சிறப்பான எதிர்காலத்தை பெறுவார்கள். அவ்வகையில் முன்னோரின் ஆசையை பெற்றுத்தரும் முன்னோர் வழிபாட்டுக்கான திருத்தலமாக திகழ்கிறது பெண்ணேஸ்வர மடம் என்னும் ஊர். பாண்டவர்கள் ஆற்றங்கரையில் தங்கியிருந்து தங்களை முன்னோர்களுக்காக திதி கொடுத்த தலம் என்று சொல்கிறார்கள். வருடந்தோறும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மாலை அமாவாசை ஆகிய தினங்களில் இந்த தலத்தில் எண்ணற்ற பக்தர்கள் திரண்டு வந்து திதி கொடுத்து வழிபாடு செய்கிறார்கள். தென்பெண்ணை நதி, அதன் மேற்கரையில் அருள்மிகு பெண்ணேஸ்வரர் திருக்கோயில், கோயிலுக்கு எதிரே பெண்ணேஸ்வர மலை என மிக ரம்மியமாக திகழ்கிறது இந்த தலம். நதிக்கும் மலைக்கும் இடையே சிவாலயம் இருப்பது மிகவும் விசேஷமான அமைப்பு என்கிறார்கள் பெரியோர்கள். இந்த கோயில் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகில் இருக்கிறது. இந்த ஊர் காவேரிப்பட்டினத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம், தர்மபுரியிலிருந்து சுமார் முப்பத்தைந்து கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது. இங்கே அமைந்துள்ள பெண்ணேஸ்வரர் ஆலயம் மிகவும் பழமையானது என்கிறார்கள். அது சோழர்கள் காலம். ஒரு முறை எதிரிகளை அடக்க போர் தொடுத்தார் சோழ மன்னர் ஒருவர். அவரது படைகள் இந்த பகுதியில் தங்கியிருந்தன. ஒரு நாள் பனைமரத்தடியில் சுயம்புவாக தோன்றிய லிங்கத்தை தரிசித்த மன்னர் மெய்சிலிர்த்து போனார். முக்கண் பரமனை மனசார தொழுது வழிபட்டார். போரில் சோழம் வெற்றி பெற்றால் கோயில் கட்டுகிறேன் பெருமானே என வேண்டிக் கொண்டார். உக்கிரமாக நடந்தது போர். சோழர் படைகள் பெரும் வெற்றி பெற்றன. எதிரிகள் தோற்று ஓடினார்கள். சோழ மன்னர் தான் சொல்லியபடியே சுயம்புலிங்கத்துக்கு மிக அற்புதமான ஆலயத்தை எழுப்பினார். அது மட்டுமின்றி அந்த கோயிலுக்கு ஆயிரம் மாடுகளையும் இரண்டாயிரம் ஏக்கர் நிலத்தையும் நிபந்தமாக அளித்தார். அங்கே அன்னதானம் குறைவின்றி நடைபெற வழிவகை செய்தார். பெண்ணையாற்றங்கரையில் எழுந்தருளிய அந்த ஈஸ்வரன் பெண்ணேஸ்வரர் என்ற திருப்பெயர் கொண்டார். அந்த காலத்தில் அதீத விளைச்சலுடன் திகழ்ந்ததாம் இந்த பகுதி. மக்கள் பசி பட்னி இல்லாமல் வாழ்ந்தார்கள். எவரேனும் பிச்சை எடுத்தால் கடுமையான தண்டனை வழங்கும் வழக்கம் இருந்ததாம். இது குறித்து கல்வெட்டு தகவல்கள் கூறுகின்றன. ஆம், இங்குள்ள மலையைச் சுற்றிலும் இருநூறு கல்வெட்டுகள், எட்டு லிங்கங்களும் உள்ளன. ஆற்று நீர் கோயிலை தொட்டுச் செல்லும்படியான அமைப்பு இந்த தலத்தின் சிறப்பு அம்சம். நாங்கள் அறிந்த வரையிலும் தமிழ்நாட்டில் மலைக்கும் ஆற்றுக்கும் நடுவில் அமைந்த ஆலயம் இது மட்டும்தான். சூரிய கிரகங்கள் நந்திதேவரின் கொம்புகளுக்கு நடுவே சென்று கருவறையில் அருளும் லிங்கத் திருமேனி விழும்படியான அமைப்பு இந்த கோயிலுக்கே ஒரு சிறப்பு அம்சம் என்று சொல்கிறார்கள் பெரியவர்கள். இங்கு வந்து இந்த ஈசனை வழிபட்டு சென்ற அன்பர்கள் பலருக்கும் மேன்மையான வாழ்வு கிடைத்திருக்கிறது. பெண்ணேஸ்வரர் வேண்டிக் கொண்டால் நாகதோஷம் விலகும் என்பதும் ஐதீகம்.
கல்யாணமாகி வெகுகாலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து நந்தியின் காதில் வேண்டுதலை சொல்லி சுவாமி வழிபட்டு செல்கிறார்கள். அப்படி வழிபட்ட பலருக்கும் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது என்று சொல்கிறார்கள் சிவபக்தர்கள்.